Welcome friends, Vinayagar Chaturthi விழா ஏன் கொண்டாடுகிறோம், இதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்துக்களால் மிக உற்சாகத்துடன் கொண்டாடப்படும் பண்டிகைகளில் முக்கியமானது விநாயகர் சதுர்த்தி. முழு முதற் கடவுளும் ஈசனின் மகனுமான விநாயகர் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி விழாவானது ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. மன்னர் சத்ரபதி சிவாஜியின் காலத்திலே விநாயகர் சதுர்த்தி விழா பிரபலமாகிவிட்டாலும் இன்று நாம் பார்க்கும் விநாயகர் கொண்டாட்டங்கள் மற்றும் ஊர்வலங்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் இந்திய விடுதலை இயக்கத்தின் முதல் தலைவரான பாலகங்காதர திலகர். 1893ஆம் ஆண்டு சர்வஜன கணேஷ் உற்சவ் என்ற பெயரில் இவர் ஆரம்பித்து வைத்த விநாயகர் சதுர்த்தி கொண்டாட்டங்களே இன்று வரை மக்கள் மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுகிறார்கள். புராணப்படி அரக்கர்கள் கொடுமையில் இருந்து தங்களை காத்திட தவமிருந்து சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டதன் பயனாக தடைகளை தகர்த்தெறியும் ஆற்றலுடன் சிவன் பார்வதியால் உருவாக்கப்பட்டவர்தான் விநாயக பெருமார். இவர் ஒரு ஆவணி மாத சதுர்த்தியன்று யானை முகத்தோடு மனித உடலோடும் அரக்கன் கஜாமுகாசுரனை அழித்து தேவர்களை மீட்டார். எனவே அன்று முதல் இந்த தினத்தை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். இந்தியாவில் மற்ற மாநிலங்களை விட மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, கோவா ஆகிய மாநிலங்களில் கூடுதல் உற்சாகத்துடன் 10 நாட்கள் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்தியா மட்டுமின்றி நேபாள், அமெரிக்கா, மொரீசியஸ் உள்ளிட்ட நாடுகளிலும் இந்த விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, கமெண்ட் பண்ணிக்கிங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.